அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாம் எல்லாம் உயிரிட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபிஈன்கள், தபா தபிஈன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்மா சும்மா அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மிஃப்தாஹுல் ஜன்னதி அஸ்ஸலாத்து வ மிஃப்தாஹுஸ் ஸலாத்தி அல் உது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது சொர்க்கத்தின் திறவுகோல் தொழுகை, தொழுகையின் திறவுகோல் உது என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி நாம் பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, நாம் இங்கு கவனம் எடுத்து நாம் பார்க்க வேண்டும். சுவனத்தினுடைய திறவுகோல் தொழுகை என்பதாக அல்லாஹுடைய தூதர் சொல்லி இருக்கும் பொழுது, இன்றைய தினத்தில் நம்முடைய சொர்க்கத்திற்கான திறவுகோலை எந்த அளவுக்கு நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்பதையும் நாங்கள் இங்கு கவனம் எடுத்து பார்க்க வேண்டும். நம்முடைய தொழுகையில் மிகவும் அலட்சியமாக இருக்கிறோம். ஃபர்தான தொழுகையிலேயே அலட்சியம் என்று சொன்னால், பிறகு நாம் உபரி தொழுகைகளை எந்த அளவுக்கு நாங்கள் கடைபிடிக்கக்கூடியதாக இருப்போம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை அனைவரையும் அல்லாஹ் மன்னித்தருள வேண்டும். அந்த அடிப்படையில் நம்முடைய ஃபர்தான தொழுகைகளை சரியான முறையில் அந்த நேரத்துக்கு நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். தொழுகையை நிறைவேற்றுகிறோம், ஆனால் அந்த நேரத்தில் நிறைவேற்றுகிறோமா என்பதை நாங்கள் கவனம் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நேரத்தில் நிறைவேற்றுவது, தொழுகை என்பது அதற்கான நேரத்தில் இருக்கிறது என்பதாகத்தான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள். நாம் நம்முடைய நேரத்தில் தான் இன்றைக்கு தொழுகை தொழக்கூடியதாக இருக்கிறோம். எப்படி எனக்கு எப்பொழுது ஓய்வு கிடைக்குமோ அப்பொழுது நான் தொழுது கொள்வேன். அது வக்து இருக்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் வக்து கடந்து தொழக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். முகருடைய தொழுகையை அசருடைய தொழுகையில் சேர்த்து தொழக்கூடிய நிலைமையை பார்க்கிறோம். அசருடைய தொழுகையை மகரிபுடைய நேரத்தை தொழக்கூடியதை பார்க்கிறோம். ஆனால் நிம்மதி பெற்றுக்கொள்கிறோம், நாங்களெல்லாம் சரியான முறையில் தொழுது கொண்டுதான் வருகிறோம், சரியான முறையில் நான் தொழுகிறேன் என்று நான் நிம்மதி பெறுகிறேன். உண்மையில் நேரத்தை கடத்தி தொழுவது என்பது ஒரு பாவமான ஒரு செயலாக இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இமாம் வஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரும் பாவம் என்ற அந்த கிதாபுல் கபாயிர் என்ற ஒரு புத்தகத்தை பதிவு செய்திருப்பார்கள். அதில் தொழுகை விடக்கூடியவன் என்ற தலைப்பில் அவர்கள் எழுதும் பொழுது முழுக்க முழுக்க பார்த்தோம் என்று சொன்னால் நேரத்தை கடத்தி தொழக்கூடியவர்களைத்தான் அங்கு பதிவு செய்திருப்பார்கள். தொழக்கூடியவர்கள் தான், ஆனால் அதற்கான தொழுகைக்கான நேரத்தில் தொழாமல் அந்த தொழுகையினுடைய நேரம் கடந்து அடுத்த தொழுகையுடைய நேரத்தில் இவர்கள் தொழுகுவது. ஆனால் இது ஒரு பாவமாகவும் ஒரு குற்றமாகவும் நம்முடைய உள்ளத்துல கொஞ்சம் கூட அது ஒரு குற்ற உணர்ச்சியாக நமக்கு தெரியல. ஏனென்றால் நான் தான் தொழுகிறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறோம். ஆனால் நேரத்தை கடத்தி தொழுவது ஒரு பாவம் என்பதை நாங்கள் அறியாமல் இருக்கிறோம். தொழுகிறோம் தொழுகிறோம், நாங்கள்லாம் 5 வேளை தொழுகையாளி என்று நாங்கள் மார்த்தொட்டிக் கொள்கிறோம். ஆனால் வக்தை கடந்து தொழுவது என்பது அது நாளை தண்டனைக்கு உரிய ஒரு விஷயமாக இருக்கும் என்பதை நாங்கள் மறந்து விடுகிறோம். ஆக தொழுவது மாத்திரமல்ல, தொழுவது என்பது அந்த நேரத்தில் தொழக்கூடியதாக இருக்க வேண்டும். தொழுகையை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் உபரியான தொழுகையை கொண்டும் அதிகம் அதிகமாக நாங்கள் நம்முடைய வாழ்க்கையை நாங்கள் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் அந்த தொழுகைகள் உபரி வணக்கங்கள் மிகப்பெரிய ஒரு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் தொழுகுவோம். குறிப்பாக பெண்களுக்கு ஒரு சிறிய ஒரு செய்தியை இங்கு நாம் பதிவு செய்கிறோம். பெண்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், நிறைய வீட்டினுடைய வேலைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சமயத்தில் இதோ சிறிது நேரம் இந்த வேலையை முடிச்சிட்டு கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு தொழுகலாம் என்று நினைப்போம். அசதியில் தூங்கிடுவோம், லுகருடைய வக்து கடந்து போயிடும், அப்படியே அசருடைய வக்து வந்துடும். இப்படி நம்முடைய அலட்சியத்தால் வக்து கடந்து தொழக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்குறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால கொஞ்சம் எவ்வளோ வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒதுக்கி தொழுதுட்டு மீண்டும் அந்த வேலையை தொடரலாம். அல்லது எவ்வளோ அசதியாக இருந்தாலும் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி அந்த தொழுகையை நாம் தொழுதுவிட்டு நாங்கள் ஓய்வெடுக்கலாம். ஆனால் அதில் நாம் கவனம் குறைவாக இருப்பதினால் அந்த வக்து கடந்து சென்று விடுகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால் நாம் தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். குறிப்பாக பெண்கள் இதில் கவனம் எடுக்க வேண்டும். வீடுகளில் தொழக்கூடிய பெண்கள் சரியான முறையில் அந்த வக்து வந்தவுடன் தொழக்கூடியவர்களாக இருங்கள். வேலைகளுடைய நிமித்தத்தால் அதை விட்டுவிட்டு சிறிது நேரம் கழித்து தொழலாம் என்று எண்ணி கடைசியில் அந்த வக்தியை தவறவிடக்கூடியதாக நாம் ஆய்விடக்கூடாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் தொழுகையை சரியான முறையில் கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் சொர்க்கத்தினுடைய அந்த திறவுகோலாக இருக்கக்கூடிய தொழுகையை சரியான முறையில் நாங்கள் தொழுது நாளை சுவனத்தில் நுழையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் தந்துள்ள வேண்டும். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபியோடு ஒன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என பிரார்த்தனை செய்வோம். மீண்டும் ஒரு செய்தியோடு கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற தலைப்பின் வாயிலாக சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.